அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல, நிறுவனங்கள்ல, வீடுகள்ல ED RAID அப்படிங்கிறது காலையில இருந்து நடந்துகிட்டு இருக்கு.
பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல RAID நடக்கும் மேக்ஸிமம். இப்பெல்லாம் குறைந்தது பதினஞ்சு இடத்துல நடக்குது. அப்போனா பதினஞ்சு இடத்துல வந்து வியாபிச்சிருக்காங்க. பதினஞ்சுல ஆரம்பிச்சு முப்பது ஐம்பது கிட்ட போகுது. அப்போனா அவ்வளோ தூரம் நெட்வொர்க் போயிருக்கு. மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா அது ED ஃபால்ட் இல்லை, அந்த அளவுக்கு நெட்வொர்க் உள்ள போயிருக்கிற அவங்களோட ஃபால்ட்.
மணி லாண்டரிங் பண்ணியிருக்கிறதுக்கான விஷயங்களை ED கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரவிச்சந்திரன் பேஸ் பண்ணி அந்த விஷயம் இருக்கு அப்படின்ற போது
ED ரைடோ, இன்கம் டேக்ஸ் ரைடோ, சிபிஐ ரைடோ ஒரு நாள்ல வராது. ED இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரீசன்ஸ் டு பிலீவ்னு ஒரு இது இருக்கு, அவங்க எழுதணும். கவர்மெண்ட்ல மட்டும் விளையாடாதப்பா, பாம்பு மாதிரி பொறுமையா படம் எடுக்கும், அது தூங்கிட்டு தானே இருக்குன்னு நினைக்காத. ஒரு நாள் படம் எடுக்கும், பட்டுன்னு போட்டா நீங்க முடிஞ்சிடும், பொறுமையா வரும், அது அடிச்சதுன்னா உங்களால் எந்திரிக்க முடியாதுன்னு. ED அந்த மாதிரி தான். தன்னோட அரசு நிறுவனத்து மேல நடந்த ரைடுக்காக தன்னோட மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் போக சொல்றது தான் ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரியில. எல்லாரும் தன்னோட நிறுவனம் எங்கிட்ட இருக்கணும் தானே சொல்லுவாங்க, வேற மாநிலம் கூட போகன்றாங்க. என்ன அர்த்தம்? இங்க இருந்தா நமக்கு பிரச்சனை, மாட்டிக்கிட்டோம், வேற மாநிலத்துக்கு போயிட்டோம், அங்க ஏதாவது பண்ண முடியும் பார்க்கலாம். என்னென்ன பாலிடிக்ஸ் பண்றாங்க. மக்கள் யார் மேல கோபம் வரணும்? திமுக மேல தானே வரணும், அதுக்கு ED மேல வர்றதா? ரெட் ஜெயண்டோட டேர்ன் ஓவர் எவ்வளோ? போன பத்து வருஷம் ஒண்ணுமே பண்ணல, இந்த நாலு வருஷத்துல எத்தனை டேர்ன் ஓவர் பாருங்க. இதெல்லாம் தான் சின்ன ஒரு சாதாரண கணக்குன்னுவாங்க, செக் பீரியட்னுவாங்களே. அது மாதிரி இந்த அரசாங்கத்துல ஊழல் நிறைய ஆயிடுச்சுன்னு வருத்தப்படணுமே தவிர ஊழலை கண்டுபிடிக்கிற ஏஜென்சியா லேட் ஆகுதுன்னு வருத்தப்படக்கூடாது. இப்போ ஜி ஸ்கொயர் எங்க இடம் வச்சிருக்காரு அவர் அவருக்கே தெரியாது, அவ்வளோ வச்சிருக்காரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது வெளியில வந்து தானே ஆகும். எஃப்ஐஆர் வரும், ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வரும், வந்துட்டு தானே இருக்கும். திமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் யாராலையும் தப்பிக்க முடியாது. அதனால அது அதுக்கு உப்பத்தின் வந்து தண்ணி குடிப்பாங்கன்றது இதில் தெரிஞ்சுக்கணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையில் முக்கியமான விஷயமாக அமைச்சர் கே என் நேரு, அவருடைய சகோதரர், மகன் மற்றும் ச குடும்பத்தார் உள்ளிட்ட அவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல, நிறுவனங்கள்ல, வீடுகள்ல ED RAID அப்படிங்கிறது காலையில இருந்து நடந்துகிட்டு இருக்கு. சுமார் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த ரைடுகள் இன்னும் எந்த அளவுக்கு போயிருக்கு என்னன்றதெல்லாம் அமலாக்கத்துறை தகவல்கள் வரும்போது தெரியும் என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம். பட் இருந்தாலும் தற்போது கிடைக்கிற தகவல்களின் அடிப்படையில் இந்த RAID நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக இந்த மாதிரி RAID நடக்கும் போதெல்லாம் நம்ம பேசும்போது மக்கள் என்ன சொல்லுவாங்க, கீழே கமெண்ட்டில் நிறைய இடத்துக்கு போகிறீங்க, என்ன நடக்குது தெரியல, எல்லாம் ED போகிறாங்க, ஆனால் ஃப்ரூட்ஃபுல்லாக ஒன்றும் நடக்கலையேன்னு தான் எல்லாரோட ஆதங்கமும். அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லிக்கணும்னு சொன்னால், ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலன்னா ED வந்து ஒரு மூணு மாதத்தில் முடிச்சிடும் இன்னும் விசாரணையை. இப்போயே பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல RAID நடக்கும் மேக்ஸிமம். இப்போல்லாம் குறைந்தது பதினஞ்சு இடத்துல நடக்குது. அப்போனா பதினஞ்சு இடத்துல வந்து வியாபிச்சிருக்காங்க. பதினஞ்சில் ஆரம்பித்து முப்பது ஐம்பது கிட்ட போகுது. அப்போனா அவ்வளோ தூரம் நெட்வொர்க் போயிருக்கு. மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அது ED ஃபால்ட் இல்லை, அந்த அளவுக்கு நெட்வொர்க் உள்ளே போயிருக்கிற அவங்களோட ஃபால்ட். ஒரு இடம் ரெண்டு இடம்னா பரவாயில்ல. கே என் நேருலாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் எண்பத்தொம்போதுலேருந்து அமைச்சர். அவரோட அந்த வியா அந்த குடும்ப வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ டிவிஹெச்லாம் அவரு தான் ரொம்ப நாளாக சொல்கிறாங்க. ஒரு தடவை ஒரு கலைஞர் அவர்களே வந்து ஒரு டேரெக்டாகவே என்ன ஏன் உச்சி பிள்ளையார் கோயிலை தவிர மற்றதெல்லாம் வாங்கிட்டியாமேன்னு கமெண்ட் அடிச்சதா ஒரு கமெண்ட் கூட வரும். அந்த அளவுக்கு அவர் வந்து அங்கே எல்லா சொத்தும் வாங்குறாருன்னு ஒரு பேர் இருந்தது. பட் அப்போல்லாம் எவிடன்ஸ் கிடைக்கல, அப்படியே போயிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பீரியடில் குழந்தை கூட தெரியும் லெஃப்ட் அண்ட் ரைட் சென்டர் வந்து ஊழல் லஞ்சம் இருக்குதுன்னு. இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது கூட நான் பார்த்துருக்கேன். பட் இந்த அளவுக்கு இல்லை, இருக்கும், பட் இப்படி இல்லை. இது வந்து கட்டுக்கடங்காத ஊழல். அப்போனா ஒரு இடத்துல ஒரு ரூபா சம்பாதிக்கிற இடத்துல பத்து ரூபானாலே கஷ்டம். ஒரு ரூபா சம்பாதிக்கிற இடத்துல வந்து பத்தாயிரம் ரூபான்னு எங்கே வைப்பீங்க? அப்போ எல்லா இடத்துலையும் அது தன்னை அறியாமே அந்த நீர் மாதிரி ஃப்ளோ ஆகிட்டு தானே போகும் எல்லா இடத்துலையும், மாமன் மச்சான் அவங்க இவங்கன்னு. அப்போ ED அதெல்லாம் உள்ளே போகிறதுக்கே உங்களுக்கு எப்படி ஒரு ஒரு வருஷம் ஆகுமே. செந்தில் பாலாஜி இன்னும் போயிட்டுருக்கு. செந்தில் பாலாஜி வந்து அவரோட அவரோட எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இன்னும் எங்கெங்கெல்லாம் ஒன்றும் தெரியல. ஏன்னா நான் விளையாட்டாக சொல்லுவேன், ஒரு காலத்தில் வந்து டிரான்ஸ்ஃபருக்கு பத்தாயிரம் வாங்குற அரசியல்வாதியை பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து மாதம் ஒரு ஒரு கோடி சம்பாதிச்சவங்களாம் பார்த்துருக்கோம். அவங்க ஒரு கோடினா தான் பேரில், ஒய்ஃப் பேரில், ம மச்சான் பேரில் வாங்குவாங்க. ஒரு நாளைக்கு வந்து மினிமம் நூறு கோடி வந்ததுன்னா ஒரு நாளைக்கு அவர் என்ன பண்ணுவார்? அவர் அந்த அந்த மந்திரி என்ன பண்ணுவார்? அவர் சொந்தக்காரனை தேடணும். இனிமேல் யாராவது ஒரு சொந்தக்காரர் இருக்கீங்களான்னு அட்வர்டைஸ்மெண்ட் தான் கொடுக்கணும். இல்லை வீட்டுக்கு வாங்க, உங்கள் பேரில் ப்ராப்பர்ட்டி வாங்குறேன்னு. அவ்வளோ ஊழல் அதிகமானதுக்கப்புறம் ED ஏன் லேட்டாக போகுது, ஸ்லோவாக போகுதுன்னா, உலகத்தில் எந்த ஊரில் ஒரு நாளைக்கு பாட்டிலுக்கு வந்து பத்து கோடி, ஒரு நாளைக்கு மினிமம் பத்து கோடி பாட்டிலில் மட்டுமே டாஸ்மாக்கில் வர்றன்ற ஊழல் எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ அந்த பணம் எங்கே போகும்? அப்போ இவரது டிவிஹெச்ன்றது வந்து ரொம்ப காலமாக நான் இருக்கிற ஒரு நிறுவனம். அவரோட தம்பி, அவரோட மகன் எல்லாருமே ஏகப்பட்ட நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. எத்தனை நிறுவனம் அவங்களுக்கே தெரியாது. ஒரு பேட்டியில் கூட விளையாட்டாக சொல்லுவார் கே நேரு, தந்தி டிவியில் பேட்டியில் வந்து உங்கள் பேரில் ஒரு பத்தாயிரம் கோடி இருக்காமேன்னு கேட்பாங்க. அவ்வளோலாம் வேணாம்மா, ஒரு நூறு கோடியோட நான் கைட்டி விடுங்கம்மான்னு. ரொம்பலாம் வேணாம், நூறு கோடி கைட்டி விடுங்கம்மா, எனக்கு அதுவே போதுமா அப்படின்னுவார். அந்த பேச்சுக்கும் இப்போ நடக்கிற ரைடுக்கும் சம்மந்தப்படுத்தி பாருங்கள், எத்தனை வியாபாரங்கள் இருக்குதுன்னு பாருங்கள். இது இவருக்கு மட்டும் இல்லை, முதல்வர் குடும்பத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ரெட் ஜெயிண்டோட டேர்ன் ஓவர் எவ்வளோ? ரெட் ஜெயிண்ட் எப்படி இருந்த மூவி, எப்படி இருந்த ஒரு நிறுவனம் போன பத்து வருஷம் ஒன்றுமே பண்ணலை. இந்த நாலு வருஷத்தில் எத்தனை டேர்ன் ஓவர் பாருங்கள். இதெல்லாம் தான் சின்ன ஒரு சாதாரண கணக்குன்னுவாங்க, செக் பீரியட்னுவாங்கல்ல. அது மாதிரி இந்த க அரசாங்கத்தில் ஊழல் நிறைய ஆயிடுச்சுன்னு வருத்தப்படணுமே தவிர ஊழலை கண்டுபிடிக்கிற ஏஜென்சியாக லேட் ஆகுதுன்னு வருத்தப்படக்கூடாது.
பர்டிகுலர்லி இந்த ரைடில் அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கு ஒரு உறவினர்கள் எல்லாம் தொடர்புடைய இந்த இதில் நீங்கள் என்ன விஷயங்கள் சந்தேகிக்கிறீங்க? இந்த ப்ரீவியஸ் ஆக்ஷன்ஸு, இப்போ நிறைய ஊழல்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அண்ணாமலை அவர்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறது, இதன் அடிப்படையில் இதையும் அந்த விஷயங்களையும் இந்த ரைடையும் நீங்கள் பொருத்தி பார்த்து நீங்கள் ஏதாவது சந்தேகிக்கிறீங்களா?
இல்லை, இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஒரு தடவை RAID நடந்து பணம் நிறைய எடுத்ததாக கேள்வி. ஒரு நூறு கோடி பணமும் தொண்ணூறு கி கிலோ கோல்டு எடுத்து தான் இந்த குரூப்பில் எடுத்த மாதிரி. அதாவது ED வந்து இன்கம் டேக்ஸ் வச்சு போக மாட்டாங்க. ED வந்து எப்பவுமே income tax is not an offence. Income tax வந்து பெனால்ட்டி தான் கட்ட முடியும். அது அரசியல்வாதி வச்சுருந்தாருன்னா, இப்போ இப்போ நீங்களும் நானும் வீட்டில் ஒரு பத்து கோடி வச்சுருந்தேன்,
இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு சில ஆர்டிகிள்ஸில் வந்து அதாவது ஐடி கொடுத்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையிலன்னு சொல்கிறாங்களே, அது அப்படிலாம் கிடையாது.
அந்த அது வர இல்லை இல்லை வர முடியாது.
அப்போ
ஏன்னா ED வந்து ஸ்டாண்டர்ட் அஃபென்ஸ் கிடையாது. ED வந்து ஒரு எஃப்ஐஆர் பே பேஸ் பண்ணி தான். அது சிபிஐ போட்ட எஃப்ஐஆரோ இல்லைன்னா எஸ்பிஐ எஸ்பிஎஃப்ஐ போட்ட எஃப்ஐஆரோ இல்லை லோக்கல் போலீஸில் போட்ட எஃப்ஐஆர், ஏதோ ஒரு எஃப்ஐஆர் வேணும். ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வச்சு தான் போக முடியும். உங்கள் வீட்டில் என் வீட்லேயும் பத்து கோடி ரூபா கேஷ் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அது என்ன ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, பெனால்ட்டி தான் போடணும். உங்கள் வீட்டில் எப்படி பணம் வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் போஸ்ட் இல்லை, அப்போ நீங்கள் சம்பாதிச்சது கவர்மெண்ட் இதில் தப்பான வழியில் இல்லை, லேண்டு விற்றங்க பத்து கோடி வந்துருங்க கேஷ்ன்னு சொன்னாங்கன்னா பெனால்ட்டி போடுவாங்க. நீ நாலு கோடி கட்டி எடுத்துகிட்டு போடுவாங்க. அதே ஒரு அரசாங்க ஊழியர் வீட்டில் இருந்து வச்சுங்களேன், டீம் டு பி இது கரப்ஷன் சார்ஜஸ், அது உனக்கு எப்படி பணம் வந்திருக்கும்னு ப்ரெசியூம் பண்ணி என்ன பண்ணுவாங்க, உடனே ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. இன்கம் டேக்ஸ் வந்து போய் ஒரு கவுன்சிலர் வீட்டில் ஒரு கோடி எடுத்தாங்கன்னா உடனே லோக்கல் போலீஸ் சொல்லுவாங்க, அவங்க வந்து கரப்ஷன் ஆக்டில் ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. அந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் ED வர முடியும் உள்ள. இவங்க கேஸில் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா இவ்வளோ பெரிய வியாபாரத்தில் எங்கேயாவது ஒரு சாமானிய மனிதன் ஒரு வீடு வாங்கினதில்ல, ஒரு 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 சீட்டிங், எனக்கு இந்த வீடு கொடுக்குறேன்னாங்க, வேற வீடு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு சீட்டிங் கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட போதும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் ED உள்ளே வந்து ப்ரொசீஸ் ஆஃப் கிரைம் அப்படி உள்ளே வரலாம். அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட மணி லாண்டரிங் இருக்கா இல்லையான்றது அவங்க பார்ப்பாங்க. ஸோ இதனால திமுக அமைச்சர் வீடு RAID அப்படின்னா நீங்கள் சாதாரண ஒரு ராசி பலன் மாதிரி பார்த்துட்டு போயிடுங்க. இது ஒன்றும் இது என்ன ஐயோ அப்படின்ற மாதிரி இல்லை, ஐயோ இன்னைக்கு இங்கே ரைடா அப்படின்னு போங்க. ஏன்னா அவ்வளோ இருக்குது. அது ED பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை. இங்கே அவ்வளோ இருக்குன்றது இதை கேட்குற மக்களுக்கு தெரியும். எங்கேயாவது ஒரு மக்கள் எங்கேயாவது சச்சா கேன்னு ஒரு புனிதமானவருங்க, அவர் பணமே சம்பாதிக்கல, துரைமுருகன் ரொம்ப நல்லவருங்க, எப்படி எண்பத்தொம்போதுல முதல்ல அமைச்சராகும் போது ஒரு சைக்கிள் வச்சிருந்தாரு, இப்போ மிஞ்சி போனால் வந்து ட்ரிபிள் ட்ரை சைக்கிள் வச்சிருக்காரு அப்படின்னு யாராவது பொதுமக்கள் சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். எப்படி இருந்தவங்க இன்னைக்கு எப்படி வியாபாரத்தில் பெருகி இருக்காங்கன்றது உலகத்துக்கே தெரியும். அதில் கண்டுபிடிக்க முடியாத தவறு செய்கிறாங்கன்னு தான் மக்களுக்கு ஏக்கம். இப்படி பண்ணுறாங்க ஆனால் யாரும் கண்டுபிடிக்க முடியலன்னு. இப்போ கண்டுபிடிக்கும் போது சந்தோஷம் தானே படணும். இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கைன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது உண்மையிலே அதுதான் தப்பான வார்த்தை.
ஓகே, அதில் இன்னொரு தகவலாக சொல்லப்படுறது வந்து அவருடைய சகோதரர் வந்து மணி லாண்டரிங் பண்ணியிருக்கிறதுக்கான விஷயங்களை ED கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதற்குரிய விஷயங்கள் கிடைச்சிருக்குது, அதன் அடிப்படையில் இந்த RAID நடக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ அந்த ரவி ரவிச்சந்திரன் பேஸ் பண்ணி அந்த விஷயம் இருக்குது அப்படின்ற போது அதில் உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் இருக்கு?
ED ரைடோ இன்கம் டேக்ஸ் ரைடோ சிபிஐ ரைடோ ஒரு நாளில் வராது. இப்போ கூட நம்ம நிறைய புத்திசாலிங்க என்ன பண்ணாங்க கமெண்ட்ல, நேற்று ஸ்டாலின் போய் பார்க்கல மோடி, மோடி போகிற வழியில கண் அடிச்சுட்டு போயிட்டாரு, கண் அடிச்சுட்டு இன்னைக்கு போயிட்டாங்கன்னுவாங்க.
இல்லை, அந்த விஷயமும் இருக்கு.
இல்லை,
நேற்று மோடி வந்துட்டு போனோடனே அடுத்த நாள் RAID நடக்குது, அப்படி தொடர்பு படுத்தி சந்தேகம் கேட்குறாங்க.
அதுதான் அதுதான் இதுதான் அதுதான் சொல்கிறேன் நான். எப்படின்னா ED இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரீசன்ஸ் டு பிலீவ்னு ஒரு இது இருக்குது. அவங்க எழுதணும், இதனால் எத் இதெல்லாம் யார் யார் கண்டுபிடிச்சாங்களோ அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி இருக்கிற ஆஃபீஸர் ஐஓன்னு வாங்க அவரை, அவர் என்ன பண்ணுவார், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நோட்டு மாதிரி போடுவார். நோட்டு மாதிரி போட்டு அந்த நோட்டை ஹையர் ஆஃபீஸருக்கு அனுப்புவார். அவர் என்ன பண்ணுவார், எப்படி சொல்கிற இந்த வீட்டுக்கு RAID, யார் வேணா யார் வீட்டுக்கு RAID போக முடியாது, இந்த வீட்டுக்கு RAID போகிறதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு அந்த ஹையர் ஆஃபீஸர் கேட்பார். இவர் ரீசன்ஸ் எழுதணும், நான் வந்து இந்த ரீசன்ஸ்லாம் பிலீவ் பண்ணுறேன் இருக்குமோன்னு. அதை அந்த ஹையர் ஆஃபீஸர் என்ன பண்ணுவார் பார்த்துட்டு, ஓகே இதை நான் நம்புறேன்னு ஒரு நோட்டு போடணும். அந்த நோட்டு இடியோட டேரக்டர்கிட்ட போவோம். அவர் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் RAID போவோம். நேற்று சாயங்காலம் மூணு மணிக்கு மோடி போகிறாரு, உடனே கையெழுத்து போட்டு நைட்டு வந்து RAID போடுவாங்களா? போக முடியாது. ஏன்னா ED உள்ளே போகும்போதே நம்ம எந்த சர்ச் மாதிரி உள்ளே போய் டிவி தோ நோண்டுறது இந்த இதை அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. போனோடனே கேட்குற கேள்வியே, உங்கள் பேரில் இந்த டாக்குமெண்ட் இருக்குது, இந்த இடத்துல இந்த டாக்குமெண்ட் இருக்குது, எஸ்ஆர்ஓட்ட ப பதிவு பண்ணியிருக்கீங்க, பத்து கோடி பண்ணியிருக்கீங்க, அந்த டாக்குமெண்ட் எங்கே, இப்படி தான் கேட்பாங்களே தவிர இவங்க நம்ம மக்கள் நினச்சிக்கிறாங்கன்னா இடின்னா உள்ளே போயிட்டு செவுத்தை உடைக்கிறது, சினிமாவில் வர மாதிரி பணத்தை அள்ளுறது, அதெல்லாம் அவங்க வேலை இல்லை. போன உடனே இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன, இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு கேட்பாங்க. அது இல்லாமல் உள்ளே இருக்க டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுக்க சீஸ் பண்ணுவாங்க. இதுக்கு அது கரோபரேட் ஆகுதான் பார்ப்பாங்க. ஆச்சுன்னா சாரிங்க இதுக்கு இதுக்கு ஆகுது, நீங்கள் நாளைக்கு நீங்கள் நேராக சம்மன் கொடுக்க வந்து பாருங்கன்னுவாங்க. சம்மனுக்கும் வராமல் போச்சுன்னா தான் அவங்களுக்கு கைது. இதெல்லாம் வந்து ஒரு நாள் நடக்கிற விஷயம் இல்லைன்னு சொல்கிறேன். அது என் நீங்கள் நான் பா நான் வந்து பாஜகன்றதுனால சொல்கிறேன் அப்படிலாம் இல்லை. எந்த ஒரு அதிகாரி லோக்கலில் இருக்க அதிகாரி கூட கேளுங்க, அவ்வளோ சீக்கிரம் RAID எந்த வீட்டுக்குமே போக முடியாது, சர்ச் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. நீங்கள் எழுதி எல்லாம் நான் ஒரு ஒரு மாதம் வேலை இருக்கணும். இன்னொன்று, ஒரு RAID இப்போ நடக்குது இல்லைங்க, இந்த ரைடுக்கு எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? குறைந்தபட்சம் ஐம்பதுலேருந்து ஒரு கோடி ஆகும், ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ஆகும் இந்த RAID நடக்குது. அவ்வளோ செலவு இருக்குது. நீங்கள் நீங்கள் இஷ்டத்துக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்னு உள்ளே போக முடியாது. ஐம்பது லட்சம் செலவு பண்ணுதுன்னா ஒரு ஒரு கவர்மெண்ட்டோட ஆஃபீஸ் வந்து ஐம்பது லட்சம் செலவு பண்ணுதுன்னா அதனோட தொகை வந்து மினிமம் பத்து கோடியாவது வரணும், சீஸ் பண்ணி பெனால்ட்டி வரணும். இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, நீங்கள் சர்ச் பண்ணிட்டே இருக்கீங்க, ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் மாதம் ஃபுல்லாக சர்ச் பண்ணீங்கன்னா முப்பது இன்ட்டு ஐம்பது பதினஞ்சு கோடி கவர்மெண்ட் எங்கே போகும் பணத்துக்கு? அப்போது உங்கள் வீட்டுக்கு வந்தால் மினிமம் இந்த செலவெல்லாம் தாங்கணும். ப்ளஸ் இனி வரப்போகிற விசாரணை இருக்குது பாருங்கள், ஒரு ஒரு நாளும் விசாரணை எவ்வளோ, ஒரு வக்கீலுக்கு எவ்வளோ ஃபீஸு, ஒரு ஒரு பிபிக்கு எவ்வளோ ஃபீஸு, விட்னஸுக்கு எவ்வளோ சார்ஜ், இதெல்லாம் சேர்த்து பார்த்தா அதெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்தால் தான் சர்ச்சே போவாங்க. ஐம்பது பேர் போயிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா டாக்குமெண்ட் எடுத்துன்னு வர மாட்டாங்க.
ரொம்ப பெரிய அளவிற்கு ஏதோ சிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க
ஒன்றும் முடியலையே, ஒன்றும் முடியாமல் எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கி அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம்
இல்லை, நீங்க சொல்ற கோணத்துல பார்த்தாலும் கூட பெரிய அளவுக்கு ஏதோ இருக்கு அப்படின்ற இதன் அடிப்படையில தான் இந்த ரைடுகள் நடக்குது அப்படின்னு.
கண்டிப்பாக பெரிய லெவலில் இருந்தால் தான் இந்த மாதிரி RAID நடக்கும். அதுவும் பதிமூணு இடத்துலலாம் போனோம்னா சும்மா அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் போக மாட்டாங்க. அது கணக்கில் வராத அளவுக்கு பணம் இருக்கும் அது உள்ள. அது இல்லாமல் உடனே ED உடனே நாளைக்கே சார்ஜ் ஷீட் போட்டுலாம் வராது. மினிமம் ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் பொறுத்து இதுதான் அந்த கவர்மெண்ட்டு சொல்லுவாங்களே, கவர்மெண்ட்டில் மட்டும் விளையாடாதப்பா, பாம்பு மாதிரி பொறுமையாக படம் எடுக்கும், அது தூங்கிட்டு தானே இருக்குன்னு நினைக்காத, ஒரு நாள் படம் எடுக்கும், பட்டுன்னு போட்டால் நீங்கள் முடிஞ்சிடும். அதனால கவர்மெண்ட் எப்போ சொல்லுவாங்க, நீ லோக்கலில் மற்றவன்ட்ட விளையாடு, கவர்மெண்ட்டில் மட்டும் சும்மா இருக்கிறாங்க, கவர்மெண்ட் நம்மளை பார்க்கலன்னு நினைக்காது, பொறுமையாக வரும், அது அடிச்சதுன்னா உங்களால் எந்திரிக்க முடியாதுன்னு. ED அந்த மாதிரி தான்.
ஆனால் இதில் சொல்கிறபடி தான் இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கூட நிறைய நடந்திருக்கு. நீங்கள் சொல்கிற டைமிங் கூட ஆயிருக்கு, வருஷ கணக்குலேயும் ஆயிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அதில் ஆக்ஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ திமுக அமைச்சர்கள் மேலேயே கூட இந்த ரைடுகள்லாம் வந்துட்டு போனது, ஆனால் அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு டெல்லி பயணம் போகிறாங்க, அதுக்கப்புறம் எதுவும் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் இது நடக்கலைன்னு சொல்லிட முடியாதுல்ல.
இல்லை, டெல்லி பயணம் போயிட்டு வந்துட்டுக்கு அப்புறம் நடக்கலைன்னா கோர்ட்டில் நீங்கள் எஃப்ஐஆர் போட்ட உடனே, இசிஆர் போட்ட உடனே கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட்டில் இருக்கும், எஃப்ஐஆர் போட்டால் கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட்டில் டாக்குமெண்ட் இருக்கும்ல, நம்ம நினச்ச மாதிரிலாம் எடுத்து வந்துட முடியாது இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நீங்கள் ஏன் லேட் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு திருப்பி கேட்குறேன். செந்தில் பாலாஜி அந்த டாஸ்மாக் RAID நடத்தணும், எந்த வகையில் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு பிரச்சனை, அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு பெட்டிஷன் போட்டு நீங்கள் போய் என்ன என்ன காரணத்துக்கு போட்டீங்க? ஒன்றும் இல்லை, ஹியூமன் ரைட்ஸ் பாதிக்கப்படுதா, மனித உரிமை பாதிக்கப்படுதா? எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்க. அப்படி கொண்டு போய் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஸ்டே பண்ணுங்க, அடுத்தது வேற ஒரு பெஞ்சுக்கு வருது, அங்கே போயிட்டு வந்து இந்த ஜட்ஜுக்கும் செந்தில் பாலாஜியோட வக்கீலும் அண்ணன் தம்பிங்க நிறுத்தாதீங்கன்றாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் டிலேன்னு மட்டும் பார்க்குறீங்க, திமுக என்னென்ன தந்திரங்கள் பண்ணுது பார்க்குறீங்களா? இப்போ அடுத்தது இங்கே போட்டிருக்காங்க. சரி, இப்போ இங்கேருந்து எங்கே போயிருக்காங்க? Supreme court. Supreme court உங்களுக்கு தெரியும், அங்கே ஆஜராகிற ஒரு வக்கீலுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா ஒரு நாளைக்கு, அந்த மாதிரி வக்கீல் தான் வைக்கிறாங்க. இங்கேருந்து கிளம்பி சுப்ரீம் கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டில் மென்ஷன் பண்ணி இன்னைக்கு காலையில் மென்ஷன் பண்ணுறாங்க, இந்த கேஸ் வருது, வேற மாநிலத்துக்கு மாற்றலாமான்னு. வேற மாநிலத்துக்கு மாற்றலாமான்னு கேட்குறாங்களே, உங்கள் கோவம் யார் மேலே இருக்கணும்? ED மேலே இருக்கணுமா, மாநில அரசு மேலே இருக்கணுமா? நீங்கள் என்ன சொல்லணும்? எங்கிட்ட ஒரு பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் எங்க வேணா RAID பண்ணீங்க, ஒன்னே ஒன்று, இந்த பெண்கள்லாம் வந்து ரொம்ப துன்புறுத்தாதீங்க, அதை மட்டும் அப்படி தானே சொல்லணும். அதை காரணமாக வச்சு மாநிலத்துட்டு மாநிலம் மாற்றுறது உலகத்துலேயே எங்க நடக்குமா? இதான் ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரியிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மாநில அரசு தன்னோட அரசு நிறுவனத்து மேலே நடந்த ரைடுக்காக தன்னோட மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் போக சொல்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்ட்ரியிலே. எல்லாரும் தன்னோட நிறுவனம் எங்கிட்ட இருக்கணும் தானே சொல்லுவாங்க, வேற மாநிலம் கூட போகன்றாங்க. என்ன அர்த்தம்? இங்க இருந்தா நமக்கு பிரச்சனை, மாட்டிக்கிட்டோம், வேற மாநிலத்துக்கு போயிட்டோம், அங்கே ஏதாவது பண்ண முடியும் பார்க்கலாம். ஏன்னா கர்நாடகாவும் தெலுங்கானாவும் காங்கிரஸ் இது, ஸோ அங்கே ஏதாவது போனால் எதாவது பண்ண முடியுமான்னு என்னென்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. மக்கள் யார் மேலே கோபம் வரணும்? திமுக மேலே தானே வரணும், அதுக்காக ED மேலே வர்றதா?
இப்போ இந்த அமைச்சர் கே என் நேரு அந்த தொடர்பான இடங்கள்ல இந்த ரைடினுடைய படலம் அப்படிங்கிறது இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அண்ட் அமைச்சர்கள் மீதான ரைடுகள் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
நிறைய அமைச்சர் வரணுங்க.
தேர்தல் வேற வருது, இருபத்தாறு தேர்தல்.
இல்லை, இனி அமைச்சர் நிறைய வரும். தேர்தல் வர்றதா அதான் சொல்றேன், நீங்கள் அப்படியே ரிவர்ஸில் புரிஞ்சுக்கிட்டீங்க. தேர்தல் வர்றதுனால போலீங்க, தேர்தல் வருது இல்லை, மணி வெளியில வரும்ல. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்.
இல்லை, அந்த ஆங்கிளில் தான் பார்க்குறாங்க, மணி ஃப்ளோவெல்லாம் கட் பண்ணணும்.
ஃப்ளோ கட் பண்ணுறது இல்லை கோபி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்கள் வீட்டில் பணம் ஒரு நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பத்து லட்சம் வச்சிருந்தீங்கன்னா இந்த பத்து லட்சம் எப்போ எடுப்பீங்க தெரியுமா? வீட்டில் ஒரு விசேஷம்னா எடுப்பீங்க, கல்யாணம்னா பத்து லட்சம் வெளில எடுப்பீங்க. இவங்களுக்கு எது கல்யாணம்? தேர்தல். தேர்தல் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் பத்து கோடி நூறு கோடி அண்டர் கிரவுண்டில் வச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. தேர்தலில் ஜெயிச்சே ஆகணும்னு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? அண்ணா நூறு கோடி பத்தாதுன்னு மினிமம் ஐநூறு கோடி வேணும்னு சொன்னால் அந்த கிணத்தை தோண்டு, இந்த பீரோவை தோண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த பணம் எங்கே வரும்? எடுத்துட்டு ஒன்றிய செயலர் கையில் கொடுத்து, இப்போ உங்கள்கிட்ட அஞ்சு கோடி கொடுத்துருக்கேன் ஜாக்கிரதை வச்சுக்கோன்னு சொல்லும் போது இன்ஃபர்மேஷன் ஒருத்தனுக்கு போகுமா? சார் ஆமாம் அஞ்சு கோடி இந்த ஒன்றிய செயலருக்கு போட்டிருக்கு சார்னு. அப்போ பணம் வெளியில் வரும்போது தான் இன்ஃபர்மேஷன் இடிக்கு போகும், ஐடிக்கு போகும், அப்போ தான் பிடிக்க முடியும். நீங்கள் ரிவர்ஸில் என்ன பண்ணுறீங்க? எலெக்ஷன் வரும்போது நீங்கள் பிடிக்கிறீங்கன்றீங்க. எலெக்ஷன் வரும்போது தாங்க பணத்தை வெளில எடுக்கிறாங்க. பணத்தை வெளில எடுக்கும்போது தானே பிடிக்க முடியும்.
அப்போ நீங்கள் சொல்கிற இந்த பர்டிகுலர் நகர்வுகளோட இந்த ரைடை ஒற்றுமைப்படுத்தி பார்க்கலாமா?
இல்லை இல்லை இப்போ ஃப்ளோ வெளியில் வருதுன்னா அவ்வளோ அதிகமாகுது இல்லைங்க.
அது அதான் இதே மாதிரி ஏதோ ஒரு ஃப்ளோ வெளியில் வந்ததுனால என்ன
நான் இப்படின்னு சொல்கிறேன், பீரோவில் பத்து லட்சம் வைக்க முடியும் வச்சுச்சுங்க, ஒரு கோடி வச்ச பீரோ ததும்பி வெளில வரும்ல, அது வேலைக்காரன் பார்ப்பாங்கல்ல, என்ன ததும்பி கீழெல்லாம் கிடக்குதுன்னு. அப்படி வந்தது தான் இந்த ரைடெல்லாம். இதெல்லாம் இப்போ ஜி ஸ்கொயர் எங்கே இடம் வச்சிருக்காரு அவர் அவருக்கே தெரியாது, அவ்வளோ வச்சிருக்காரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வெளியில் வந்து தானே ஆகும். எஃப்ஐஆர் வரும், ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வரும், வந்துட்டு தானே இருக்கும். திமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் யாராலையும் தப்பிக்க முடியாதுங்க. அவங்க ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஏன்னா அவ்வளவு சம்பாதிச்சிட்டாங்க. அதனால அது அதுக்கு உப்ப தின்னவங்க தண்ணி குடிப்பாங்கன்றது இதில் தெரிஞ்சிடும்.
அதான் இன்னும் பெரும் பட்டியல் இருக்குன்னு வேற.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ஸோ அந்த புரிதல் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் சார். அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.